அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இதை நாம் எல்லாருமே கேட்டிருப்போம். இதை சார்ந்து தான் ஒரு ஹதீஸை நம்ம பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க, எல்லாம் அல்ல அல்லாஹ் தாலா கியாமத் நாளையில் வந்து சில பேரை விசாரிப்பான். எப்படி விசாரிப்பானா, ஏ ஆதமுடைய மகனே, நான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தேனே, நீ என்னை வந்து நலம் விசாரிச்சியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுபானா தாலா வந்து கேட்பானா. அப்போ அந்த அடியான்னு சொல்லுவானா, யா அல்லாஹ், நீ வந்து அகிலத்தாரின் ரட்சகன், நீ எப்படி உடம்பு சரியில்லாமல் இருப்ப, நான் எப்படி உன்னை நலம் விசாரிக்க அப்படின்னு. இல்லை, என்னுடைய இன்ன ஒரு அடிமை உடம்பு சரியில்லாமல் இருந்தான், நீ அவனை போய் நலம் விசாரிச்சேன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நீ நன்மையை பெற்றிருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அதே மாதிரி இன்னும் சில பேரை பார்த்துட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பானா, ஏ ஆதமுடைய மகனே, நான் வந்து பசியோடு இருந்தேனே, நீ எனக்கு உணவு கொடுத்தியா அப்படின்னு கேட்பானா. அப்போ அந்த கூட்டம் சொல்லுமா, அகிலத்தான் ரட்சகனா இருக்கக்கூடிய நிலையில உனக்கு எப்படி நான் உணவு கொடுப்பது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொல்வானா, என்னுடைய இன்ன அடியான் பசியோடு இருந்தாம்ல, அவனுக்கு நீ உணவு கொடுத்திருந்தனா இன்னைக்கு அதற்குண்டான கூலியை ஏன்ட்ட நீ அடைஞ்சிருப்பில்ல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்லுவானா. அதேமாரி இன்னும் சில பேரை பார்த்து கேட்பான், என்னுடைய இன்ன அடியான் தாகத்தோடு இருந்தானே, அவனுக்கு நீர் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீ என்ன அடைஞ்சிருப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவானா. அடைஞ்சிருப்பில்லைன்னா நன்மையை. அப்போ கண்டிப்பாக ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்தா அவனை நாம் நலம் விசாரிக்கணும் மனிதன்கிற அடிப்படையில். அதே மாதிரி யார் பசியோடு இருந்தாலும் அவனுக்கு உணவளிக்கணும், யார் தாகத்தோடு இருந்தாலும் அவனுக்கு நீர் புகட்டணும். அந்த இந்த மூணு இடத்துலையும் நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு மறுமை நாளையில் அதனுடைய நன்மையை இறைவன் இடத்துல நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சத்தியபூர்வமான ஒரு உண்மை. இதில் ஒன்று ஒரு விஷயம் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல யாராக இருந்தாலும் பரவாயில்ல, குறிப்பிட்ட இவங்களுக்கு தான் உதவி செய்யணும், குறிப்பிட்ட இவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த வரையறை என்பது இதில் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக உதவி செய்யுங்க. நீங்கள் வந்து இந்த உதவி செய்கிற விஷயத்தில் எங்களோட பயணிக்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து நிச்சயமாக தரலாம். இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிரியப்படுறவங்க வந்து சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு அவங்களுடைய பாஸ்புக் நம்பரை உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவங்களுக்கு டைரெக்டாக நீங்களே உதவி செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.